அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனல் இது வரைக்கும் 1000க்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. நிறைய நண்பர்கள் ஜோதிடத்து மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். அந்த வகையில் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பெற இருப்பவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோலாக கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணிங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட் விளக்கங்கள் இந்த பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அந்த வகையில் இன்றைக்கி ஒரு அற்புதமான வெளியீடாக சுகர் நாடி ஜோதிடம் நவீன காலத்தின்படி பலன்கூறும் சூட்சமங்கள் அப்படிங்கிற புத்தகத்தை கொடுக்கையில் ரொம்பவே சந்தோஷப்படுறேன். இதுக்கு முன்னாடி இந்த சுகர்நாடி ஜோதிடத்தை பற்றின ஒரு விளம்பரம் போட்டிருந்தேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா கைப்பிரதி தான் இருந்தது. அதை வந்து டிஜிட்டலைஸ் ஆக்கி டைப்டாக்கி ஒரே புத்தகமாக நீட்டாக திரும்ப திரும்ப மறு உருவாக்கம் ரீக்ரியேஷன் பண்ணியிருக்கேன். இந்த சுகர்நாடி ஜோதிட புத்தகம் கண்டிப்பாக இந்த சுகர்நாடி ஜோதிடத்து மேலே ஆர்வம் உள்ளவங்களுக்கு பெரும் உதவியாக இருக்கும், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த புத்தகத்தில் என்னென்ன தலைப்புகள் இருக்குது அப்படிங்கிறத வரிசைக்காக சொல்லிடுறேன். ஜாதகத்தை பார்த்தவுடன் பலன் கூற உதவும் சுகர்நாடி விதிகள் அப்படின்னு ஒரு 39 விதிகள் இருக்குதுங்க, சுகர்நாடி விதிகள்னு. அது அற்புதமாக நீங்கள் நடைமுறை ஜாதகத்தில் அப்ளை பண்ணி பார்க்கலாம். சுகர்நாடி ஜோதிட விதிகளை அனுபவத்தில் நாம் பார்த்த ஜாதகங்களின் பொருத்தி உதாரண ஜாதகங்கள் மூலமாக விளக்கங்கள் காணலாம். உதாரண ஜாதகம் 1, பிறந்தவுடன் தாயை இழந்த ஜாதகர் சுகர்நாடி விளக்கம். உதாரண ஜாதகம் 2, குழந்தை இல்லாத ஜாதகர் சுகர்நாடி ஜோதிட விளக்கம். 3, உதாரண ஜாதகம் 3, திருமணமே ஆகாத ஜாதகர் சுகர்நாடி அனுபவ விளக்கம். உதாரண ஜாதகம் 4, பல திருமணம் முடித்த ஜாதகர் சுகர்நாடி அனுபவ விளக்கம். உதாரண ஜாதகம் 5, அனைத்தும் பெண் குழந்தைகளாகவே பெற்ற ஜாதகர் சுகர்நாடி அனுபவ விளக்கம். உதாரண ஜாதகம் 6, கோடீஸ்வரர் ஜாதகம் சுகர்நாடி அனுபவ ஜோதிட விளக்கம். உதாரண ஜாதகம் 7, தந்தை பாம்பு கடித்து மரணம் சுகர்நாடி ஜோதிட அனுபவ விளக்கம். உதாரண ஜாதகம் 8, வெறும் 1.5 அடியே உயரமுள்ள குள்ளமான ஜாதகர் ஜாதக அமைப்பு சுகர்நாடி அனுபவ விளக்கம். உதாரண ஜாதகம் 8, டாக்டராக யோகம் சுகர்நாடி ஜோதிட அமைப்பு. உதாரண ஜாதகம் 10, அற்பாயுளில் இறந்தவர் சுகர்நாடி ஜோதிட விளக்கம். உதாரண ஜாதகம் 11, சொத்து பூர்வீகத்தை இழந்த ஜாதகர் சுகர்நாடி ஜோதிட விளக்கம். உதாரண ஜாதகம் 12, குழந்தை பிறந்தவுடன் தாய் தந்தையர் பிரிவது சுகர்நாடி ஜோதிட விளக்கம். உதாரண ஜாதகம் 13, கணவன் மனைவி பிரிவு சுகர்நாடி ஜோதிட விளக்கம். உதாரண ஜாதகம் 14, திருமணமே ஆகாத ஜாதகர் சுகர்நாடி ஜோதிட விளக்கம். உதாரண ஜாதகம் 15, அரசாங்க வேலையில் உள்ளவர் சுகர்நாடி ஜோதிட விளக்கம்.
உதாரண ஜாதகம் 16, IAS collector ஜாதகம், சுகர்நாடி ஜோதிட விளக்கம், இத்தனை தலைப்புகளில் உதாரண ஜாதகங்களை விட இருக்குதுங்க. இது வந்து உங்களுக்கு நடைமுறை தமிழில் நம்ம இப்படி பேசிகிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஜாதகம் அந்த புத்தகத்தை பார்த்த உடனே பலன் சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது. ஸோ இது ஒரு அற்புதமான புத்தகங்க, சுகர்நாடி ஜோதிட புத்தகம். இந்த புத்தகத்தை வேணும்னு விருப்பப்படுறவங்க எனக்கு டெலிகிராம் நம்பர் 8248775542 என்ற நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா இந்த புத்தகத்தை உங்களுக்கு நான் வந்து நல்லபடியாக அனுப்பிச்சி வைக்கிறேன். சரிங்களா? அந்த ஒரு அற்புதமான விஷயத்தை சொல்கிறதுக்கான பதிவு. பொறுமையை பார்த்த அனைத்து உள்ளவங்களுக்கும் நன்றி. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.